அமைதியாக காத்திருந்த நேரம் வந்தது. சத்தமில்லாமல் மோடி எடுக்க நினைத்த நேரம் வந்தது. பறந்த உத்தரவு. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணி தொடர்ந்து மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று பிரதமர் மோடி தலைமையிலான ஆட்சி நடைபெற்று வருகிறது. சுதந்திர இந்தியாவில் தொடர்ந்து 3 முறை பிரதமர் பதவியை வகித்தவர் என்ற நேருவின் ஹாட்ரிக் சாதனையை பிரதமர் நரேந்திர மோடி சமன் செய்து வரலாற்று சாதனையை படைத்துள்ளார். அரசியலில் தொடக்கம் முதலே வெற்றி ஒன்றையே கண்டு சந்தித்து வந்த பிரதமர் மோடி தற்போது மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று புதிய வரலாறு படைத்து விட்டார். இனி அடுத்த 5 ஆண்டுகளுக்கு என்னென்ன வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்த போகிறார், எந்த சட்டங்கள் கொண்டு வர போகிறார் என்பதை உலகமே உற்று நோக்கி வருகிறது. மக்களவையில் தனிப்பெரும்பான்மை இல்லை, ராஜ்யசபாவில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பெரும்பான்மை இல்லை என்ற நிலையில் எப்படி புதிய சட்டங்கள், புதிய மசோதாக்களை தேசிய ஜனநாயக கூட்டணி நிறைவேற்ற முடியும் என கேள்விகள் எழுந்தது. குறிப்பாக எதிர்க்கட்சிகள் பிரதமர் மோடி புது மசோதாவையும் சட்டத்தையும் இயற்ற முடியாது, ராஜ்யசபாவில் அந்த மசோதா நிறைவேறாது என பேச ஆரம்பித்தார்கள். ஆனால் அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றதும் மீண்டும் அதிரடியை தொடங்கியது பாஜக அரசு. மாஃபியா கும்பலின் பிடியிலிருந்து வக்பு வாரிய சொத்துக்களை மீட்க வக்பு வாரிய சட்டத்தில் 40 திருத்தங்களுடன் சட்ட திருத்த மசோதாவை மக்களவையில் மத்திய அரசு கடந்த 8ஆம் தேதி தாக்கல் செய்தது. புதிய குற்றவியல் சட்டங்களை அமல்படுத்தியது. இந்நிலையில் பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை பலத்துடன் இருக்கும் மத்தியில் ஆளும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ராஜ்யசபாவில் போதுமான பெரும்பான்மை இல்லாமல் இருந்தது. ஆனால் தற்போதைய ராஜ்யசபா தேர்தலில் பாஜக கூட்டணியின் வேட்பாளர்கள் 11 பேர் போட்டியின்றி தேர்வானதால் பெரும்பான்மைக்கான 119 இடங்களை அக்கூட்டணி பெற்றுவிட்டது. மோடி அரசு தமது விருப்பத்துக்குரிய அனைத்து மசோதாக்களையும் ராஜ்யசபாவில் எளிதாக நிறைவேற்றிவிடும் என்கிற சூழல் உருவாகியுள்ளது. ராஜ்யசபாவில் 12 MP பதவியிடங்கள் காலியாக இருந்தன. இதில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் 11 எம்பிக்கள் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டனர். ராஜ்யசபாவில் மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை 250. மாநிலங்களில் இருந்து 238 எம்பிக்களும் நியமன எம்பிகளாக 12 பேரும் தேர்வாகின்றனர். ராஜ்யசபாவில் தற்போதைய மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை 237. ஆகையால் பெரும்பான்மைக்கு தேவை 119 எம்பிக்கள்.
இதனையடுத்து ராஜ்யசபாவில் பாஜகவின் எம்பிக்கள் எண்ணிக்கை 96ஆக உள்ளது. பாஜக கூட்டணிக்கான மொத்த எண்ணிக்கை 112. நியமன எம்பிக்கள் 6 பேர் மற்றும் சுயேட்சை எம்பி ஒருவரது ஆதரவுடன் மொத்தம் 119 எம்பிக்கள் என பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு உள்ளன. இதன் மூலம் ராஜ்யசபாவில் தற்போதைய நிலையில் பாஜக கூட்டணி பெரும்பான்மை பலத்தை பெற்றுவிட்டது. தற்போதைக்கு எந்த அணியிலும் இடம்பெறாத YSR Congress, BJD, AIADMK, BRS கட்சிகளிடம் மொத்தம் 27 எம்பிக்கள் உள்ளனர். பாஜக கூட்டணி கொண்டு வரும் அத்தனை மசோதாக்களையும் இந்த 3 கட்சிகளில் YSR Congress பாஜகவிற்கு முழு ஆதரவு என தெரிவித்துள்ளது. மேலும் மீதி கட்சிகள் மத்திய அரசுக்கு எதிராக வாக்களித்தாலும் கூட எதிர்க்கட்சிகளின் பலம் என்பது 113 எம்பிக்களாகத்தான் இருக்கும். பாஜக கூட்டணியிடம் 119 எம்பிக்கள் உள்ளனர். இதனால் லோக்சபாவில் தாங்கள் நினைக்கிற மசோதாக்களை எளிதாக நிறைவேற்றுகிற மத்தியில் ஆளும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இனிவரும் காலங்களில் ராஜ்யசபாவில் இந்த மசோதாக்களை மிக எளிதாகவே நிறைவேற்ற வாய்ப்புள்ளது என்பதுதான் கள நிலவரம். மேலும் இனி பாஜகவின் ஆட்டம் வேறு மாதிரியாக இருக்கும் என கூறுகிறார்கள். 3 மாநில தேர்தல் முடிந்த கையோடு இந்தியாவில் பல சட்டங்கள் வரிசையாக நிறைவேற்றப்படும். குறிப்பாக பொது சிவில் சட்டத்தை நிறைவேற்ற பாஜக அரசு மும்முரம் காட்டி வருகிறது. பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு மாற்றங்கள், அரசியல் புயல் வீசக்கூடும் என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.